ஜெய் ஜெய் ராம் ஷீரடி ராம் சாய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஷீரடி ராம் சாய் ராம் ஜெய் ஜெய் ராம். உன் பேரை சொன்னாலே ஓங்காரம் அதற்காக தாண்டிடுமே. வேறென்ன இது போதும் ஐயா உன் திருப்பாதம் பணிந்தோமே என்றென்றும் சந்தோஷமே.
ஓய் பைரவா, என்ன பண்ற? பூஜை பார்த்துன்னு?
ஜெய் ஜெய் ராம் ஷீரடி ராம் சாய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஷீரடி ராம் சாய் ராம் ஜெய ஜெய் ராம்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஓம் சாய். அருள்மழையில் நனைந்தோமே ஷீரடி சாயி, ஆனந்த பொற்பாதம் கண்டோம் சாயி.
வரதே இல்லை.
அருள்மழையில் நனைந்தோமே ஷீரடி சாயி, ஆனந்த பொற்பாதம் கண்டோம் சாயி. மலர் முகத்தை ஒரு நாளும் சாயி, மலர் முகத்தை ஒரு நாளும் மறவே சாயி.
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. கேமரா பிடிப்பாங்களா யாராவது?
மறவாமல் காக்கின்ற மாதா சாயி, மறவாமல் காக்கின்ற மாதா சாயி.
ஏம்மா நல்லா இருக்கீங்களா? ஏர்லேடா.
சாயிராம்
கேமரா மட்டும் பிடிக்கிறீங்களா?
சாயிராம்
கேமரா கொஞ்சம் பிடிக்கிறீங்களா சாமி?
சாயிராம் சாயிராம். தேடி தேடி அலைந்தேனே உன்னை காண, வாழ மனது உன்னருளை நாடி வந்தேனே.
பாப்பா ஒரு நிமிஷம் கேமரா
நாமம் பாடி பக்தியுடன் உருகி வந்தேனே, நாமம் பாடி பக்தியுடன் உருகி வந்தேனே.
வச்சுங்க, நான் மேலே போகிறேன்.
ஷீரடியில் உன்னை கண்டேனே மறந்தேனே, ஷீரடியில் உன்னை கண்டேனே மறந்தேனே.
எங்க போயிதுன்னு தெரியலையே.
சாயிராம் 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 சாயிராம்.
எங்க போய் தெரியல. அது எப்படி போயிது?
என்ன சொல்லி அழைத்தாலே வருவாய் சாயி, இனியேனை ஆட்கொள்ள தருணம் சாயி.
வீடியோவா? அத எப்படி பிடிக்குதுன்னு தெரியல.
என்ன சொல்லி அழைத்தால் நீ வருவாய் சாயி, இனியேனை ஆட்கொள்ள தருணம் சாயி. தாராயோ தாராயோ அருளை நீயே, தாராயோ தாராயோ அருளை நீயே. கடை கண்ணால் சொல்லாயோ அஞ்சேலென்று, கடை கண்ணால் சொல்லாயோ அஞ்சேலென்று. சாயிராம் சாயிராம் ராம் சாய் ராம். அருள்மழையில் நனைந்தோமே ஷீரடி சாயி, ஆனந்த பொற்பாதம் கண்டோம் சாயி. மலர் முகத்தை ஒரு நாளும் மறவே Sai, மறவாமல் காக்கின்ற மாதா சாயி, மறவாமல் காக்கின்ற மாதா சாயிராம்
Thank you Anna. Hi சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. உங்க பேர் என்ன? பேர் என்ன? ஆ, கார்த்திஷா?
சாயிராம் சாயிராம் சாயிராம்.
ஆர்த்திஷ். உங்க பேர் என்ன?
ஓம் சாய்ராம்.
சொல்ல மாட்டீங்களா? சரி சரி.
தசரதநந்தன ராமா, தயா சாகரா ராமா, தசரதநந்தன ராமா, தயா சாகரா ராமா, ரகுகுல திலகா ராமா, சத்ய சாயி ஸ்ரீ பரந்தாமா, ரகுகுல
ஆ போம்மா. சுவாமியே சரணம் ஐயப்பா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
திலகா ராமா, சத்ய சாயி ஸ்ரீ பரந்தாமா,
சுவாமியே சரணம் ஐயப்பா. தரிசனம் கிடைச்சது எனக்கு. எப்படி இருக்கீங்கக்கா?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
அகயோதாயக ராமா, சாப விமோசன ராமா,
நான் நல்லா இருக்கேன்.
யார் சொன்ன?
ஷிரடி புரீஷா ராமா, புட்டபர்த்தி புரி பரந்தாமா,
ஆனந்த சாய்பாபா. அப்புறம் நீ என்ன போட்டாலும் உடனே ராஜேஸ்வரி.
ராஜேஷ் எப்படி இருக்கீங்க?
ரேஷா கரோ சாய் ராமா,
ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து நம்ம குரூப்ல. நல்லா
குரூப்ல என்ன
கிருபா
இருக்கீங்களா?
பண்ணாலும் பிரபா பிரபாவதி
கரோ சாய் ராமா, மங்கள ரூபா ராமா, பங்கஜநயனா ராமா,
இது பிடிச்சிக்கோங்க. நாங்க மூணு பேரும் கேமரா பிடிச்சிக்கோங்க. நாங்க மூணு பேரும் அப்படி நிக்கிறோம். ரொம்ப நாளா வர முடியல.
அக்கா தம்பி.
ரேஷா கரோ சாய் ராமா, கிருபா கரோ சாய் ராமா,
அப்படியே போமா.
நல்லா இருக்கீங்களா?
தசரதநந்தன ராமா,
உடம்பு
தயா சாகரா ராமா, ரகுகுல திலகா ராமா,
பச்சையம்மன் கோயில்.
ஹாய்.
சத்ய சாயி ஸ்ரீ பரந்தாமா.
நீ என்ன காட்டவே இல்லை உங்க முகத்தை.
ஓம் சாய்ராம்.
எத கத்திரியா? பாத்தீங்கன்னா தீவிர ரசிகர் சொல்லலாம். நம்ம சேனலும் சரி, நம்ம வீடியோ போட்டாலும் சரி, செம்ம ஃபர்ஸ்ட் ஆளா பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க. பேர் சொல்லுங்க அக்கா, உங்க பேரு?
ராஜி.
ராஜலட்சுமி. ராஜலட்சுமி, ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி.
நீங்க சொல்லுங்க.
ராஜேஸ்வரி கற்பகம்.
கற்பகம். ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு பார்த்தது உங்களை எல்லாருமே. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. நம்ம சேனல்ல இன்னைக்கு வந்து சாய்பாபா கோயில் வந்து தரிசனம் பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க போலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஏன் அதான் ஏன்?
என்னன்னு வண்டி
ஆனா நீங்க மட்டும் இது மட்டும் வெளியெல்லாம் போய் போறது மட்டும் அதான் போடுறீங்க.
எங்க எங்க
என்ன போடாம இருக்கீங்க தெரியல. டெய்லி
அதெல்லாம் எப்பயோ எடுத்ததை வச்சு போட்டு போட்டு ஓட்டின்னு போனாங்க. உங்களுக்கு தெரியாது மீடியா பத்தி. நேரலை போட்டா மட்டும்தான். என்னாச்சு? என்ன சாப்பிடுறீங்க?
சாப்பாடு தான் இது, ரசம் இருக்கு, சாதம் இருக்கு.
சாப்பிடலையா? என்ன
ரசம் சாப்பிடு.
கவர் இருக்கா? கற்பனாக்கா அப்புறம் கவர் இருக்கா? சாப்பிட வேண்டியது தானே, போய் சாப்பிடுங்க போயிட்டு.
தரிசனமே உன்னை காண்பவர் கன்னியா மனுகணமே வாரண்யமாயி கோபுரமே, வாரண்யமாயி கோபுரமே, நம்பினவர் கருணோடி பிரபோ
போகுமா அதுல?
ஏன் அந்த கையில வேற வச்சிருந்தீங்க?
சாயிராம்.
ஸ்வீட்டு இந்த சாப்பிடு.
குருதேவா சாயிராம், பிரபோ சாயிராம், பரிபூரணமே சிவசாயிராம்.
ஒண்ணு போதும். அந்த கவர் கொடுங்க சாமி, அந்த கவர் மட்டும் கொடுங்க.
சாயிராம் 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 ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் பிரபோ சாயிராம், பரிபூரணமே சிவ சாயிராம். சாயிராம் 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 ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் பிரபோ சாயிராம்.
மொட்டை அடிச்சிருக்கேன். ஆ, பச்சையம்மன் கோயிலுக்கு, பச்சையம்மன் கோயில் திருமலாயம். வினோராமன் சாமி கும்பிட்டீங்களா எல்லாரும்? சாய்பாபா கோயில் வந்திருக்கோம். மோரை மோரையில இருக்கு சாய்பாபா கோயில் வந்திருக்கோம். ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய் வணக்கம். ம், இவர்தான் சாப்பாடு கொடுப்பாரு நம்மளுக்கு. பசிச்சுதுன்னா பசிச்சுதுன்னா உடனே சாப்பாடு கொடுப்பாரு அண்ணாதான். இன்னைக்கு வந்து நம்ம சாய்பாபா கோயில் அன்னதானம் சாப்பிட போறோம். நிறைய போடாதீங்க, போதும். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து சாய்பாபா கோயில்ல வந்து அன்னதானம் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். எல்லாரும் சாப்பிடுவாங்க.
சாம்பார் ஊட்டி விடுங்க. சாம்பார்
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பொரியல். ஆ
உருளைக்கிழங்கு பொரியலா இருந்தா
உருளைக்கிழங்கு பொரியல் கொடுத்துருக்கு. இது என்னதும்மா? இது இது என்னது? சாம்பாரா? அது அதுவும் சாம்பார், இதுவும் சாம்பாரா? ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து சாய்பாபா கோயில்ல சாப்பிட போறோம் நம்ம. எல்லாரும் இங்க சாப்பிட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிடலாம்.
உங்களுக்காக தான் அங்க தேடிட்டு இருக்கேன். நூறு ஆயிடுச்சா?
எத்தாச்சு உனக்கு தான் ஃபோன் பண்ணி போட்டா போடலாம், இந்த இடத்துல பேசியாச்சு.
ஆ அப்படியா? அப்படியா? நேரலை போட்டு அப்படியே
சொல்ல பாரு, எதிர்க்க பாபா பாரு, பாபா மாதிரி வந்து பாரு,
பாபாவே தான்.
பேசி முச்சி.
அப்படியா? இப்பதான் பேசுனீங்களா?
ஆனா அது அது வேற மாதிரி நல்லா இதா பாரு.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
இல்ல அதான் எடிட்டர் அதான் நேரம் இல்லையா?
இருந்தாலும் நேரலை இப்போது நில்லுங்க, அப்படியே பேசலாம். ஆ நில்லுங்க, அப்படியே பேசலாம். இன்னும் நான் எடுக்கல.
அம்மா நேரில் போய் நிற்குதுமா, கொடுக்கட்டுமா?
<laughs> ஆமா. ஆ, அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மோரை சாய்பாபா கோயில்ல இருக்கோம். நம்ம ஆ, நம்மளோட பக்தர் வந்து வந்து நம்மள அங்க முகப்பேர்ல இருந்து இங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க நம்மள பாக்குறதுக்காக. இன்னைக்கு வந்து சந்திக்கிறோம் நம்ம. ஆல்ரெடி நம்ம நிறைய சாய்நாதரை பத்தி நிறைய விஷயத்த பத்தி அவர் ஷேர் பண்ணியிருப்பாரு. ஆஹ் அண்ணாவை தான் நம்ம பார்க்க போறோம். பேர் சொல்லிக்கங்கண்ணா.
என் பேர் உமாசங்கர், சென்னை பாடியிலேருந்து வரேன்.
ம்.
இந்த மோரா சாய்பாபா கோயிலுக்கு நான் வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் எல்லாமே சக்சஸ் ஆகுது. இங்கே வாரம் வாரம் பிரசாதம் கொடுக்கறது வந்து ஒரு அன்னாபிஷேகம் மாதிரி எல்லாருக்குமே வழி அளக்கிற வயிறு வழி அளக்கிற மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து வேல்டெக் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
ம்.
என் தோழி பிரபாவதி சேனலில் பேசுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும்.
என்ன பேர் சொன்னாரு?
பாபா பற்றி
என்ன பேர் சொன்னாரு?
பிரபாவதி பிரபாவதி
நல்லா சத்தமா சொல்லுங்க.
பாபா பற்றி பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபாவதி சேனலுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
சத்தமாவா
ஏன்னா பாபா வந்து ஒரு அபூர்வமான ஒரு சக்தி.
பிஜிலி வாங்க வாங்க பிஜிலி.
எந்த கோயிலுமே அந்த மாதிரி ஒரு பவர் இருக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சி பேரை நான் இட்டுன்னு வந்தது சக்ஸஸ் ஆகிருக்கு.
நீங்க பிடிச்சிக்கோங்க கேமராவை, நான் அங்க நிக்கிறேன்.
ரெண்டாவது வந்து இந்த கோயிலில் ஒரு மகிமை என்னன்னா, மக்கள் வந்து வராங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாக வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து நானே வந்து பிரமிச்சு போனேன். இந்த வாரம் வந்து பார்த்ததுல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து இங்கே பாபா வந்து வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்து தான் இந்த பாபா கிட்ட வராங்க. அதனால பாபா வந்து என்னுமே யாருமே விட மாட்டாரு. என்னையும் தான் சேர்த்து இங்கே இருக்கிற மக்களையும் சேர்த்து பாபா வந்து விட விட மாட்டாரு. ரெண்டாவது இங்கே வந்து பாபா வந்து நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் அவர்கிட்ட வந்து சமர்ப்பித்து போனால் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை வரம் நடக்கும், எல்லாம் கல்யாணம் புத்திர பாக்கியம் கல்யாணம் நடக்கும், எல்லாமே நடக்கும். இது உண்மை உண்மை உண்மை. பிரபாவதி சேனலுக்கு நான் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you.
Thank you.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நீ போய் பேசு, டக்குன்னு போகணும்.
இங்க வாங்க. இப்ப
நான் பிரபாதி அனுப்புறேன்.
வணக்கம் பிஜிலி, வாங்க. உமா சங்கர் நண்பா வாழ்த்துக்கள் சொல்றாங்க உங்களுக்கு.
அப்படியா?
இதோ எழுதிருக்காங்க பாருங்க.
ஓஹோ, யாருன்னு தெரியல.
<laughs> அங்க சேனல்ல பே பாக்குறாங்கல்ல. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மோரை மோரை சாய்பாபா கோயில்ல தான் இருக்கோம். ஆனந்த சாய்பாபா கோயில்ல இருக்கோம். ஆஹ் மிகப்பெரிய சாய் பக்தர் இருவரை நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும். இவங்க அடுத்து இவங்க தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே பாடி பாடியில இருந்து வரும்போது எனக்கு கால் பண்ணுவாங்க. நாங்க வந்து சந்திக்கிறது வழக்கம் இந்த கோயில்ல. நம்ம பாபாவை பத்தி நம்ம சொல்லுவாங்க.
சாய்பாபா நமஸ்காரம். இந்த சாய்பாபா கோயிலுக்கு இந்த சாய்பாபா கோயிலுக்கு இதோட நான் ஆறு ஏழு வாட்டி வந்திருக்கேன். ஆனா நான் ஒரு ஒரு வாட்டி வரும்போதும் ஒவ்வொருத்தருக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் இன்னைக்கு கூட ரொம்ப வருவோமா நினைச்சோம், ஆனா வர வச்சுட்டாரு. ரொம்ப சக்தி வாய்ந்த பாபா. எல்லாருமே இங்க வாங்க, நினைச்சது நடக்கும். இங்க கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்கும். யார் யாருக்கு எந்த உடம்பு சரியில்லைனாலும் உடம்பு சரியில்லை. எங்க வீட்டுக்காரரு காலே நடக்க முடியாத ஆயிட்டாரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. ஆனா நான் இங்க வந்து இவர் கூப்பிட்டு வந்தாங்க ஒருத்தர். ஆனா இங்க வந்து அவர் இன்னைக்கு நடக்கிறாரு. அதோட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. எங்க வீட்டுக்காரர் நடக்கிறாரு, வேலைக்கே போக மாட்டேன்னு சொன்னாங்க, அவர் வேலைக்கு போறாரு. என் பையன் வரான், நல்லபடியா கல்யாணம் முடியணும்னு வந்திருக்கேன். ஒரு அண்ணாவால வந்திருக்கேன். அவர் பாபா ரூபத்துல என்னை கூட்டு வந்திருக்காரு. இதுவும் நடக்கும். என் பையனையும் என் மருமகளையும் நான் இந்த இடத்துக்கு கூட்டு வருவேன். என் எங்க வீட்டுக்காரர் என்னை நடக்க வச்சதுக்காக இந்த பாபாவுக்கு ரொம்ப நன்றி. அவரு நடக்கவே முடியாது, ஆப்ரேஷன் பண்ணணும், நடக்கவே முடியாது சொன்னாங்க. இன்னைக்கு நடக்கிறாரு, அவர் வேலைக்கு போறாரு. நாங்க வெளியே போறோம், கோயிலுக்கெல்லாம் போறோம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
அது பெரிய சந்தோஷம். என் பேர் பண்டரி பாய். இந்த பாபா அருள் எனக்கு இருக்கு.
பேர் பாத்தீங்களா?
என் பேர் ஆமா பாண்டுரங்கன் அருளால, இந்த பாபா அருளால நான் நல்லபடியா இருக்கணும்.
பண்டரிப்பாய். பேர் முதல்ல சொல்லல. சாய்பாபாவோட பெயரே வச்சிருக்காங்க.
ஆஹ் இந்த இந்த பாபா கோயிலுக்கு யாரு வந்தாங்கனாலும் நல்லபடியா நடக்கும். இங்க அன்னதானம் வந்து அருமையா இருக்கு. நான் எங்கேயும் பார்க்கல, ஆனா இங்க ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் இந்த பாபாக்கு எல்லாமே கைங்கரியம் செய்யுங்க. மேலும் மேலும் இந்த பாபா இன்னும் மிக சிறப்பாக வரணும் நான் வேண்டிக் கொள்கிறேன்.
எல்லாமே அவங்களே பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ரூபாய் மட்டும்தான் தனியா ரெண்டு பேரும்
சாய்ராம் சரணம்.
ஆஹ் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இன்னைக்கு. வாங்க. ஆஹ் பண்டரிபாய், அவங்களோட பேரே பாத்தீங்கன்னா பண்டரிபாய். நம்ம சாய்பாபா நாமத்துல நம்ம ஒரு நாள் சந்திச்சோம். நாங்க அறிமுகமே கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே வந்து சாய்பாபா வந்து உமாசங்கர் அண்ணா கிட்ட போய் பேச சொல்லி உத்தரவு கொடுத்தாரு. அப்ப அவங்க கிட்ட பேசும்போது பண்டரிபாய் அவங்களையும் பார்த்தோம். அப்ப பாருங்க, ஒரு விஷயம் வந்து அஹ் சாய்பாபா சொல்லணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவர் நம்மளுக்கு வந்து ஒரு செகண்ட்ல வந்து அவர் நினைவூட்டுவாரு.
அவரு கூட நான் மூணு வருஷம் நான் வந்து பிரசாதம் செய்ய போனேன். விஜய் கான்ட்ராக்ட் போனேன்.
அதை நம்ம அப்படியே கேட்ச் பிடிச்சி அப்படியே நம்ம அதுல டிராவல் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியோட எல்லாருக்குமே நல்ல வைபோட நம்மளோட காப்பாத்துவாரு.
வியாழக்கிழமை நைட்டு அப்படியே அவருக்கு அவங்க வீட்லயே தங்கி இருந்து இதே வருஷம் ரெண்டு மணி வரைக்கும் குழந்தைங்க கிராஸ் வரைக்கும் சொல்லி ஒவ்வொரு ஷாப்புக்கும் ஒவ்வொரு நான் அங்கே டீ செஞ்சேன் விஷயத்துல.
நம்ம வந்து ஒரு நம்பிக்கையை வச்சு அந்த நம்பிக்கையிலேயே பயணம் பண்ணும்போது மட்டும்தான் இது சாத்தியமாகும்.
நான் உள்ள ஷாப்ல மணி தெரியாது.
நிறைய பேர் வந்து நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன், எனக்கு எனக்கு வந்து மாற்றம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா வந்து நிறைய வாட்டி வந்தாலும் கூட ஒரு விஷயத்த நீங்க வந்து பிடிக்கணும். நீங்க இப்ப இப்ப பாபா பாதத்தை பிடிச்சீங்கன்னா அது விடாமுயற்சியா நீங்க அந்த பாதத்தை பிடிச்சி நீங்க வணங்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கு அடுத்து அடுத்து நீங்க நடக்க போறது பாத்தீங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவாவே உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
போனேன். அவர் பேர் சுரேஷ், சுரேஷ்.
இது வரைக்கும் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆகுது இந்த கோயிலு. ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகம் பத்தொன்பது வருஷம் ஆகுது. இந்த ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகத்துல இருந்து இப்ப வரைக்கும் நான் வந்து இங்க வந்துட்டு இருக்கேன்.
எல்லா ஷாப்பும்
எல்லாமே எனக்கு வழிகாட்டியாவும் எல்லாமே அவர் தான்.
அவர் தான், அவர் தலைமையில தான்.
குருநாதரா ஏத்துக்கிட்டு இருபது வருஷம் ஆகுது.
எஸ்எஸ் ஹாஸ்பிட்டல் திருநெல்வேலி அங்கதான் விடுமுறை தான்.
நானு பாத்தீங்கன்னா இருபது வருஷமாவே நம்ம டெல்லியில, அப்பெல்லாம் டெல்லியில ஃபேமஸ் சாய்பாபா.
சண்டே வாங்க, அங்கதான் பார்ப்போம்.
நம்ம தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு கோயில் கிடையாது.
அவர் வந்து ஒரு ஆஃபீஸ் போகும்போது அது ஒரு
அன்னியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபது வருஷமா நான் வந்து சாய்பாபாவை வணங்கிட்டு இருக்கேன். இப்ப வரைக்கும் ஒரு ஒரு படிகளா என்னை ஏத்தி கொண்டு போயிட்டே இருக்கிற தவிர ஒரு படி கூட நான் கீழே இறங்குனதாவே சரித்திரமே இல்லை என் வாழ்க்கையில.
சொல்றேன்,
இனியும் அப்படித்தான் அவர் வழி நடத்துவாரு. நீங்க இங்க மோரை சாய்பாபா கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆவடியில இருந்து வேல்டெக் போற வழியில வந்து கேட்டாலே மோரை ஆனந்த சாய்பாபா எங்க இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
நைட்டு தான் ட்ரெயின்.
கண்டிப்பா இங்க வாரந்தோறுமே வந்து நிறைய திருவிழா, நிறைய விசேஷங்கள் நடக்குது. கண்டிப்பா நானும் வேண்டிக்கிறேன். நீங்க கண்டிப்பா நம்ம நேரடியா சந்திச்சு அனைத்து நண்பர்களுக்கும் இந்த சாய்பாபாவோட அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு இந்த நேரலையில வந்து வணங்குகிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அது மட்டும் இல்லாம நம்ம ramesh prabhavathy YouTube சேனல்ல பாத்தீங்கன்னா மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு நம்ம டைட்டில் வச்சு இப்ப வந்து நம்ம ஒரு பத்தாண்டு காலமா நம்ம வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய முதியோருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனல்ல இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா செயற்கைக்கால், வாங்கக்கா வாங்க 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 செயற்கைக்கால் வந்து கால் இழந்தவங்களுக்கு, சுகர்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து செயற்கைக்கால் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து இந்த வாரத்துல அளவு எடுக்க போறோம். அதனால இப்படி பிடிச்சிங்க, ஆஹ் செயற்கைக்கால் வந்து அளவு எடுக்க போறோம். இந்த வாரத்துல ஒரு அஞ்சு பேருக்கு வந்து கொடுக்க போறோம். அடுத்த வாரத்துல அளவு எடுத்து அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ள அவங்களுக்கு வந்து நாங்க செயற்கைக்கால் கொடுக்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வந்து நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், வீடியோ ஷேர் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நான் சொல்ற விஷயத்த மட்டும் நீங்க ஷேர் பண்ணமா ஷேர் பண்ணா மட்டுமே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நேரலையை வந்து இவ்வளவு நேரம் வந்து பொறுமையா காத்து கொண்டிருந்து சந்திச்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. ஓகேங்க, இவ்வளவு நேரம் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நீங்களும் வந்துருங்க உமாசங்கர் அண்ணா. நான் பேசுறேன்.
ஆ யூடியூப் தான், யூடியூப்.
ரமேஷ் பிரபாவதி.
ரமேஷ் பிரபாவதின்னு வரும்.
அப்படி நம்ம வந்து கிளிக் பண்ணணுமா?
ஆ ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும். நில்லுங்கக்கா.
போட்டோ எடுக்க.
நில்லுங்க, நில்லுங்க. ம். ஆ ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் என்னதுக்கா? எவ்வளோ நாளா வந்துட்டு இருக்கீங்க? சத்தமா பேசுங்க.
நாலு வருஷமா வந்து.
நாலு வருஷமா வந்துட்டு இருக்கீங்களா? பாபா கோயிலுக்கு வரும்போது எப்படி இருக்கு? அமைதியா எப்படி இருக்கு உங்களுக்கு? மைண்ட் ரிலாக்ஸா இருக்கா? நல்லா இருக்கீங்களா? அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப நடக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெனச்ச காரியம் வந்து கொஞ்சம் நி நிதானமா நடந்தா கூட நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இங்க பார்க்கப்படுது. இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோரை ஆனந்த சாய்பாபா கோயில் வந்து ஆவடி கிட்ட இருந்து வந்தீங்கன்னா, வேல்டெக் காலேஜ்லேருந்து இந்த சைட்ல இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் வாங்க. எல்லாருக்கும் சாய்பாபாவோட அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு இந்த இந்த நேரலை நான் முடிக்கிறேன்.
சாய்நாத் மகாராஜிக்கு
ஜெய். வணக்கம். Thank you.
வணக்கம். Thank you.
Thank you.
அது ரமேஷ் பிரபா.